வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பறவைகளின் பெயர்களை எப்படி ஹிந்தியில் சொல்கிறதுன்னு பார்க்கலாம். பறவை பக்ஷி இல்லாட்டி சிடியா, பக்ஷி சிடியா. காகம் கவ்வா, கவ்வா. புறா கபூத்தர், கபூத்தர். ஆண்மயில் மோர், மோர். பெண்மயில் மோர்னி, மோர்னி. குருவி கௌரையா, கௌரையா அப்படின்னு சொல்லலாம், சிடியா அப்படின்னு சொல்லலாம். ஆந்தை உல்லு, உல்லு. குயில் கோயல், கோயல். மைனா, மைனாக்கு ஹிந்திலையும் மைனா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வாத்து பத்தக், பத்தக். மீன்கொத்தி பறவை நீல்கண்ட், நீல்கண்ட். நீல் அப்படின்னா நீல வண்ணம் அப்படின்னு அர்த்தம். மரம் கொத்தி பறவை கட் ஃபோடுவா, கட் ஃபோடுவா இல்லாட்டி ஹுத் ஹுத், ஹுத் ஹுத். கிளி தோத்தா, தோத்தா. பருந்து சீல், சீல் அப்படின்னு சொல்லலாம், கருட் அப்படின்னு சொல்லலாம். சீல், கருட். கழுகு கிந்து, கிந்து. அன்னப்பறவை ஹன்ஸ், ஹன்ஸ். வவ்வால் சம்காதட், சம்காதட். காடைக்கோழி பட்டேர், பட்டேர். கோழி முர்கி, முர்கி. இன்னைக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின், சேவலுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.